அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் பெரிய போர்கள் எல்லாம் வாளால் ஆரம்பிப்பதில்லை, அவை ஒரு சிறிய முடிவால் ஆரம்பிக்கின்றன. இன்று நாம் கேட்கப் போகும் மகாபாரதம் ஒரு கதையல்ல. அது அதிகாரம், ஆசை, தியாகம், மௌனம் எல்லாம் சேர்ந்த ஒரு மனித வாழ்க்கையின் கண்ணாடி. இந்த எபிசோடில் போர் பற்றி இல்லை, போருக்கான விதை எப்படி விதைக்கப்பட்டது என்பதை தான் பார்க்க போகிறோம். பண்டைய காலத்தில் கங்கை நதிக்கரையில் அமைந்திருந்தது ஹஸ்தினாபுரம். அது ஒரு நகரம் அல்ல, அது தர்மத்தின் சின்னம். அந்த நகரத்தை ஆட்சி செய்தது குரு வம்சம். அந்த வம்சத்தின் மன்னன் சாந்தனு. நல்ல அரசன், ஆனால் ஒரு மனிதன். அரசனாக இருந்தாலும் மனிதன்தானே. ஒரு நாள் சாந்தனு கங்கை நதிக்கரையில் ஒரு தெய்வீக பெண்ணை சந்திக்கிறார். அவள் மனித பெண்ணல்ல, கங்கை. சாந்தனு கங்கையை திருமணம் செய்கிறார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நான் என்ன செய்தாலும் நீ கேள்வி கேட்கக்கூடாது. சாந்தனு சம்மதிக்கிறார். அவர்களின் வாழ்க்கையில் குழந்தைகள் பிறக்கின்றன. ஒவ்வொரு குழந்தையும் கங்கை நதியில் கரைக்கப்படுகிறது. சாந்தனு உள்ளுக்குள் உடைகிறார். ஆனால் வாக்குறுதியை மீறவில்லை. மௌனம் கூட ஒரு பெரிய தியாகம்தான். எட்டாவது குழந்தை பிறக்கும்போது சாந்தனு தாங்க முடியாமல் கேள்வி கேட்கிறார். அந்த நிமிடம் கங்கை சொல்கிறாள், இவர்கள் சாபம் பெற்ற அஷ்டவசுக்கள், விதி நிறைவேற வேண்டும். அவள் எட்டாவது குழந்தையை காப்பாற்றி சாந்தனுவிடம் ஒப்படைக்கிறாள். இந்த குழந்தை பெரும் தியாகம் செய்ய போகிறது. அந்த குழந்தை தேவவிரதன். கங்கை சாந்தனுவின் மனைவிதான். ஆனால் அவள் மனித வாழ்க்கைக்காக வந்த மனைவி அல்ல. அவள் சாந்தனுவின் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்கிறாள். காலம் செல்கிறது. சாந்தனு மீண்டும் தனிமையில். ஒரு நாள் அவர் சந்திக்கிறார் ஒரு சாதாரண பெண்ணை. அவள் அரசியல்ல, தெய்வமும் அல்ல. அவள் ஒரு மீனவர் மகள். அவள் பெயர் சத்தியவதி. இந்த காதல் முழுக்க முழுக்க மனித காதல். சாந்தனு சத்தியவதியை திருமணம் செய்ய விரும்புகிறார். ஆனால் இங்கேயும் ஒரு நிபந்தனை. சத்தியவதியின் மகனே அரியணையில் அமர வேண்டும். இந்த முறை சாபம் இல்லை, விதி இல்லை, இது மனித ஆசை.
அந்த நிபந்தனையை கேட்டதும் சாந்தனு மௌனமாக நிற்கிறார். அப்போது ஒரு மகன் முன்னே வருகிறார், தேவவிரதன். அப்பாவின் மகிழ்ச்சிக்காக நான் திருமணம் செய்ய மாட்டேன், அரியணையும் வேண்டாம். அந்த நிமிடம் தேவவிரதன் பீஷ்மர் ஆகிறார். அந்த வாக்குறுதி அரசை காப்பாற்றியது, ஆனால் சமநிலையை உடைத்தது. ஒரு தெய்வ மனைவி விதியை நிறைவேற்றினாள். ஒரு மனித மனைவி வரலாற்றை மாற்றினாள். தவறான மௌனம் எதிர்கால போர்களின் முதல் படி. மகாபாரதம் கடந்த கால கதையல்ல, நாம் தினமும் வாழும் கதை. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த எபிசோடில்.